தமிழ்நாடு ஆசிரியர்கள் பாதுகாப்பு கூட்டு இயக்கம் ஜாக்பாட் அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சிவகுமார். அனைவருக்கும் மாலை வணக்கம். கடந்த மாதம் 1/9/25 அன்று மாண்புமிகு உச்சநீதிமன்றம் வெளியிட்ட ஒரு தீர்ப்பில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தற்போது பணியாற்றுகின்ற அனைத்து ஆசிரியர்களும் 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள வகுப்புகளில் போதிக்கின்ற இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் கண்டிப்பாக TET தேர்வில் தேர்ச்சி செய்திருக்க வேண்டும் என்று ஒரு கடுமையான உத்தரவை பிறப்பித்தது. அந்த உத்தரவால் அனைத்து ஆசிரியர்களும் நிலைகுலைந்து போனார்கள் என்பதில் யாருக்கும் ஐயமில்லை. தமிழகத்தில் மட்டும் சுமார் 1,76,000 ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சூழ்நிலையில் இந்தியா முழுமைக்கும் பல லட்சம் ஆசிரியர்கள் இந்த தீர்ப்புனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்தியாவில் பல மாநிலங்களில் ஆசிரியர் இயக்கங்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்துள்ளன. ஆனால் தமிழகத்தில் மட்டும் மிகவும் அமைதியான சூழ்நிலை நிலவி வருகிறது. இந்த தீர்ப்பு 1/9/25 அன்று வெளியான நாளன்று தமிழகத்தின் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் முத முத கொடுத்த பேட்டிகளெல்லாம் ரொம்ப பக்காவாக குறிப்பிட்டிருந்தார். இந்த தீர்ப்பானது சற்றும் எதிர்பார்க்காத ஒரு தீர்ப்பு. இது ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு பயங்கரமான தீர்ப்பு இது. இதனால் நாங்கள் ஆசிரியர்களுக்கு பக்க பாதுகாப்பாக இருப்போம். அதே சமயத்தில் தமிழக அரசானது மறுசீராய்வு மனு போடாது. இதுக்கு ஆசிரியர் சங்கங்கள் மூலமாக மறுசீராய்வு மனு தாக்கல் செய்து உச்சநீதிமன்றத்தில் சென்றுச்சுன்னா அப்போ நாங்கள் பின்னாடி இருந்து நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் அப்போ குறிப்பிட்டிருந்தாங்க. இதுதான் அந்த தமிழக அரசோட நிலைப்பாடு. அது சமயம் இது ஏன் இந்த நிலைப்பாடு மறுபடியும் மாறுச்சு, தமிழக அரசு எப்படி மறுசீராய்வு மனு போனாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியணும். அது சமயம் என்ன செஞ்சாங்கன்னா, தமிழகத்தில் உள்ள அனைத்து ஆசிரியர் சங்கங்களையும் சென்னைக்கு அழைத்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. கலந்து ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு சங்கங்கள், அதாவது 99% சங்கங்கள் சிறப்பு தகுதி தேர்வு நடத்தணும் ஆசிரியர்களுக்கு அப்படிங்கன்னு கோரிக்கை வச்சாங்க. இந்த தகுதி தேர்வு இந்த அரசாணை எப்போ வந்துச்சோ அதுக்கு முன்னாடி இந்த முன்னாடி பணியில் பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு நடத்தக்கூடாதுன்னு யாருமே அதை வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தி சொல்லலை. அவங்க சிறப்பு தகுதி தேர்விலே நின்ட்டாங்க. இது ஒரு உண்மைக்கு புறமான மிகவும் மோசமான ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பை வந்து நம்ம வந்து தாராளமாக விமர்சிக்கலாம். ஏன்னா அந்த தீர்ப்பு தவறான தீர்ப்பு. மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு தீர்ப்புகள் இதற்கு முன்னாடி வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக எந்த ஒரு அரசாணையும் பிறப்பிக்கப்பட்ட பின்னர் தான் அந்த அரசாணையை வந்து செல்லும். அது அவங்களுக்கு மக்களுக்கு அதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு நம்ம கட்டாயப்படுத்த முடியும். அதுக்கு முன்னாடி இருக்கவங்களுக்கு கட்டாயப்படுத்த முடியாதுன்னே இருக்குது. இப்போ தீர்ப்பு சொன்னது பிரகாரம் எந்த ஒரு தீர்ப்புமே இதுக்கு முன்னாடி வழங்கப்படலைங்கிறது தான் உண்மை. அப்படி உள்ள சூழலில் எல்லாம் கலந்தாலோசனை கூட்டத்தில் இதைத்தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம ஜாக்பாட் அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ஆரோக்கியதாஸ் அவர்கள் மதுரையிலிருந்து கிளம்பி சென்னைக்கு போய் அது அவசர அவசரமாக அன்றைக்கி போக வேண்டியிருந்ததுனால அந்த சொந்த துட்டை செலவழித்து ஃப்ளைட்டில் போனால்தான் அங்கே போய் சேர முடியும்னு ஃப்ளைட்டில் போகிறார். போய் அங்கே போய் அந்த அவசர அவசரமாக அந்த கடைசி நேரத்தில் முடிய போகிற நேரத்தில் உள்ளே போயிட்டு அந்த கலந்த ஆலோசனை கூட்டத்தில் கடைசியாக கலந்துக்கிட்டு இது வந்து தமிழக அரசு வந்து இதை தாண்டி போகிறது தவறு, தமிழக அரசு கண்டிப்பாக மறுசீராய்வு மனு போடணும் அப்படின்னு முதல் முதல்ல இன்சஸ் பண்ணது இது இந்த சங்கம் மட்டும்தான். இந்த ஜாக்பாட் ஒருங்கிணைப்பாளர் திரு ஆரோக்கியதாஸ் ஒருத்தர் மட்டும்தான் தமிழகத்தில். வேறு யாருமே அதை இன்சஸ் பண்ணலை. இது நீங்கள் கண்டிப்பாக போகணும், இது தவறான தீர்ப்பு, இதுக்கு எல்லாம் ஃபுல் எவிடன்ஸு இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு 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 பெரிய குறிப்புகளவே எடுத்துகிட்டு போய் அதை காமிச்சு அங்கே ஒரு பெரிய டிஸ்கஷன் ஓடுச்சு அந்த இடத்துல. அதை பார்த்த நம்ம இப்போ நான் இருக்கக்கூடிய சங்கத்தில் இருக்கக்கூடியவங்க கலந்துக்கிட்டவங்கெல்லாம் சொல்கிறாங்க, ஆமாம் அவர் பேசினார், அவர் சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன், நீங்கள் நினச்சிடக்கூடாது, நீங்கள் உங்களுடைய சங்க பொறுப்பாளர்கள் மாநில பொறுப்பாளர்களை கேளுங்க, அவர் பேசுனது உண்மைதானாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறவங்க. அப்போ யாருமே இன்சஸ் பண்ணலை. கரெக்டாக 2 மாதம் ஆச்சு. நல்லா பாருங்கள், போன மாதம் 1ஆம் தேதி, இப்போ முடிஞ்சு போச்சு. இப்போ நான் விடிஞ்சா நவம்பர். இப்படி 2 மாத கால இடைவெளியில் தமிழகத்தில் உள்ள எந்த ஒரு சங்கங்களும் இதை முன்னெடுத்து நமக்கு ஒரு ரெமடி கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லைங்கிறத நீங்கள் உணரணும். இடைநிலை ஆசிரியர் பெருமக்களாக இருக்கட்டும், பட்டதாரி ஆசிரியர் பெருமக்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக இதை உணரணும். இதை உணராத பட்சத்தில் எந்த ஒரு செயல்பாடுமே ஆகாது, எதையும் ஜெயிக்க முடியாது. பாதிக்கப்பட்டவங்க 1,76,000 பேர். என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த இடைநிலை ஆசிரியர்கள் பல அமைப்புகள் இருக்குது. கீழே ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி, தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த கூட்டணி, 1000 சங்கங்கள் வச்சுருக்கீங்க. எல்லாத்தையும் பிரித்து உடச்சி வச்சுருக்காங்க. பட்டதாரி ஆசிரியர்கள் இயக்கங்கள்லேயும் பல சங்கங்கள் இருக்குது. இப்போ நான் இருக்கக்கூடிய சங்கமே தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கழகம் மாவட்ட தலைவர், தேனி மாவட்ட தலைவராக இருக்கேன். தமிழ்நாடு பட்டதாரி கழகத்தோட தேனி மாவட்ட தலைவர். என்னுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் நிறைய பேர் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாமே ஆசிரியர் தேர்வு எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நான் வந்து ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியில் இருக்கேன், தொடக்கப்பள்ளியில் இருக்கேன், அதில் இருக்கேன், இதில் இருக்கேன்னு சொல்லக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்து இது. தேனி மாவட்டத்தில் மாநில அமைப்பு செயலாளரும் இங்கே இருக்கிறார். மாநில அமைப்பு செயலாளர், தமிழ்நாடு பட்டதாரி கழகத்தோட மாநில அமைப்பு செயலாளரும் மாநில மகளிர் அணி செயலாளரும் இருக்காங்க. எல்லாமே இந்த விஷயத்தில் எல்லாமே பாதிக்கப்பட்டு இருக்காங்க. நான் எல்லாருமே இந்த ஜாக்பாட் அமைப்பில் நம்ம வந்து இப்போ சேர்ந்துருக்கிறோம். நீங்கள் அதை உணரணும். ஜாக்பாட் அமைப்புக்கும் நம்ம இருக்கக்கூடிய சங்கத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆசிரியர் சங்கங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஆளுகள்லாம் நீங்கள் அதை உணர்ந்துக்கிறணும். நாங்கள் எங்கள் சங்கம், நாங்கள் இதை விட்டு போட்டு நான் ஐயோ பைத்தியக்காரத்தனமான பேச்சு. ஒரு சங்கம்னு எடுத்துக்கிட்டால் அதில் எல்லா தரப்பு மக்களும் இருப்பாங்க, எல்லா தரப்பு ஆசிரியர்களும் இருப்பாங்க, அவங்க இன்றைக்கி வேலைக்கு சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. நல்லா உணரணும். 2012க்கு பிறகு TET pass பண்ணவங்களும் இந்த சங்கத்தில், நம்ம சங்கத்தில் எல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் எதுவும் இப்போ யார் மேலேயும் நம்ம வந்து பழியை தூக்கி போடுறதுலையோ, இந்த வழக்கு தொடுத்தாங்க பாருங்கள், வழக்கு தொடுத்தவங்க மேலே பழி போடுறதோ தப்பு. ஏன்னா வழக்கு தொடுத்தவங்க மேலே பழி போட முடியாது. என்ன கேட்டிங்கன்னா, ஆல் ஓவர் இந்தியா நம்ம போடலைனாலும், நம்ம இவங்க வழக்கு தொடர்ந்து நம்ம போகலைனாலும், அந்த பிற மாநிலங்கள்லேருந்து போனதை வச்சு அவங்க தீர்ப்பை கொடுக்கத்தான் போகிறாங்க. இதே தீர்ப்பு வந்திருக்க தான் போகுது. அதனால் ஏற்கனவே வழக்கு தொடுத்தவங்களை நீங்கள் இது பண்ண தேவையில்லை. அவங்க என்ன வழக்கு தொடுத்திருந்தாங்க, ப்ரொமோஷனுக்கு இது தேவையில்லைன்னு சொல்லி வழக்கு தொடுத்திருந்தாங்க. அப்போ தமிழக அரசை எதிர்த்து தான் அவங்க வழக்கு தொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். தமிழக அரசை எதிர்த்து வழக்கு தொடுத்ததில் தமிழக அரசு வந்து இல்லை அவங்களுக்கு TET இந்த மாதிரி NCERT சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அவங்க போய் அவங்க கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. அவங்க வந்து தமிழக அரசை எதிர்த்து தான் போட்டிருக்காங்க. அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படுது. அவங்க ஃபெயிலியர் ஆகிடுறாங்க. உடனே என்ன செய்கிறாங்க? அதை தூக்கிட்டு உச்சநீதிமன்றம் போகிறாங்க. ஸோ தமிழக அரசை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க. இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு இப்படி ஒரு தீர்ப்பு வந்துருச்சு. இப்போ மொத்தத்தில் அவங்க தேவையில்லாமல் ஒரு தீர்ப்பை வழங்கிட்டாங்க. இப்போ அதை எதிர்த்து தமிழக அரசே வந்து மேல்முறையீடு பண்ணுது. மறுசீராய்வு மனு போயிருக்காங்க. அந்த மறுசீராய்வு மனுவில் நல்லா தீர்க்கமாக இறங்கி வேலை செய்யாமல் அவங்க அந்த இதை விட்டுட்டு ஏற்கனவே ஒரு தவறு பண்ணாங்க. TET தேர்வு காமனாக வைக்கக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு 2 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. 1 லட்சம் பேர் நம்ம அந்த பாதிக்கப்பட்ட ஆசிரியர்லேருந்து 1 லட்சம் பேர் அதில் அப்போ அப்ளை பண்ணுறாங்க அந்த 2 நாளில். அது ஏன் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா அது சம்மந்தம் இல்லாமல் பதில் சொல்கிறாங்க, காரணம் சொல்கிறாங்க. அது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரே சொல்கிறாரு. ஏதோ ஒருத்தர் ஃபோன் பண்ணார், இது ஃபோனில் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தார் ஒரு நிருபர், அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு 2 நாள் இஷ்டம் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்புனார், அதனால் இஷ்டம் பண்ணோன்றார். அது சரியான காரணம் இல்லை, ஆசிரியர்களை குழப்பம் செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது, நடவடிக்கையாக இருக்குது. அந்த இவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அப்ளை பண்ணுறதுக்கு 1200 ரூபா வரைக்கும் செலவு பண்ணியிருக்கிறாங்க. அது போக மெட்டீரியல் வாங்குறது அது ஒரு 1000 2000க்கு வாங்கியிருந்தாங்கன்னா பார்த்துக்குங்க, இவ்வளவு செலவு ஒவ்வொரு ஆசிரியர்களும் பண்ணியிருக்காங்க. 1,76,000 பேர் அதில் நிறைய ஆசிரியர்கள் பண்ணியிருக்கிறாங்க, அப்ளை பண்ணவங்க அத்தனை பேர். இதை எதிர்த்துதே நம்ம வந்து இதை ஒரு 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 பெரிய கூட்டு இயக்கத்தை ஆசிரியர்கள், தமிழ்நாடு ஆசிரியர்கள் பாதுகாப்பு கூட்டு இயக்கம் ஜாக்பாட் அப்படின்னு ஒரு அமைப்பை திருச்சி மாநகரில் வச்சு ஏற்படுத்துகிறோம். அது நமது அங்கே போய் பதிவிட்டார் பாருங்க, இதை வந்து நீங்கள் வந்து மாற்றி ஆகணும்னு சொல்லி பதிவிட்டார் இல்லையா, ஜாக்பாட் அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆரோக்கியதாஸ் தலைமையில் இந்த ஜாக்பாட் அமைப்பு ஏற்படுத்தப்படுது திருச்சியில். அது யாருக்காக ஏற்படுத்தப்படுது? இந்த 1,76,000 பேர் பாதிக்கப்பட்ட உங்களுக்காக ஏற்படுத்தப்பட்டது. இதில் நீங்கள் நான் அந்த சங்கத்தில் இருக்கேன், இந்த சங்கத்தில் இருக்கேன், ஐயோ தவறான பேச்சு அது. எந்த சங்கத்தில் இருந்துட்டு போங்க, தப்பு இல்லை. இப்போ நான் இருக்கேன்ல, எங்கள் மாவட்ட அமைப்பாளர்லாம் இருக்காங்க. ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைன்னு வரும்போது அந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் போவாங்க. இப்போ எம்ஃபில் பிரச்சனை, எம்ஃபில் ஆடிட் நடக்குது, ஆடிட்டில் வந்து எழுதி வச்சிடறாங்க அப்படின்னா எம்ஃபில்ல யார் யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க மட்டும்தான் போக முடியும். அப்போ சங்கமே அதை எடுத்துகிட்டு போகாது. அப்போ ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதில் நம்ம போராடணும்.
அதான் முறை. அப்படி உள்ள பட்சத்தில் நீங்கள் எல்லாம் வேடிக்கை பார்க்குறீங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. 1,76,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. உங்களுக்கு இதை தவிர வேறு என்ன வழிவகை இருக்குது? கடந்த இரண்டு மாத காலமாக ஏதாவது ஒரு சங்கம் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தையாவது ஒரு ஸ்டெப்பையாவது எடுத்து வச்சுருக்கிறாங்களா? நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கமாக இருக்கட்டும், நான் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கமாக இருக்கட்டும், எந்த இயக்கமும் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலை அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும். அப்படி உள்ள பட்சத்தில் அவங்க எடுக்கலையேன்னு நம்ம உட்காந்துருந்தால் அது சரியாக வருமா? அப்போ ஒரு கூட்டமைப்பாக நம்ம ஏற்படுத்தி தமிழக அரசுக்கு முன்னாடி தமிழக அரசுலேயே நேரடியாக நாங்களும் அப்போயே நம்முடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ஆரோக்கியதாஸ் அவர்கள் அங்கேயே சொல்லிட்டு வரார். அந்த கலந்த ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் மறுசீராய்வு மனு கண்டிப்பாக போகிறோம், நீங்களும் போகணும் அப்படின்னு இன்சஸ்ட் பண்ணுறாரு. புரிஞ்சுக்கிறணும், அவ்வளோ தூரம் இன்சஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கார். அதே போல் சொன்னது போல் ஜாக்பாட் அமைப்பின் சார்பாக ஒரு மறுசீராய்வு மனு போடப்பட்டிருக்கு. அதுபோக இங்கே யார் வந்து கேஸ் போட்டு முத முத அந்த இங்கே கேஸை எடுத்துகிட்டு போய் அங்கே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்களோ, வனஜா டீம்னு சொல்லுவாங்க, அந்த டீமு சார்பாக மற்றொரு கேஸும் ஃபைல் பண்ணப்படுது. 2 வழக்குகளை இந்த ஜாக்பாட் அமைப்பின் மூலமாக மறுசீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. எந்த ஒரு அமைப்புமே இவ்வளவு தூரம் முன்னெடுத்து செய்யலை. இதே இது ஜாக்டோ ஜியோ பேரமைப்புன்னு சொல்கிறோம், அதுலேருந்து ஏதாவது ஸ்டெப் எடுத்துருக்காங்கன்னா நீங்களே யோசிங்க. நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்புலையே என்ன செஞ்சுருக்காங்கன்னு நீங்கள் யோசிங்க கொஞ்சமாவது. அப்போ இவங்க தான் போய் எடுத்து முன்னெடுத்து போய் 2 மறுசீராய்வு மனு போடப்பட்டிருக்கு. அந்த மறுசீராய்வு மனுவில் நம்ம பக்காவாக சொல்லணும். இன்னமும் தமிழக அரசு வந்து தெளிவாக சொல்ல மாட்டேங்குது. அந்த 23/8/2010 அப்படின்னு அங்கே நிப்பாட்டுவாங்க. ஆனால் தமிழக அரசு எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுச்சு? ஒவ்வொரு மாநில அரசும் ஒவ்வொரு காலகட்டங்களும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கு. நம்ம 2011 ஒரு ஜீவோ போடுறோம், 11 11 2012 தான் கேரளாவில் ஜீவோ போடப்படுது. இப்படியெல்லாம் பலதரப்பட்டு இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அதெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா நம்ம கரெக்டாக அந்த நம்ம தேதியில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறதுக்காக இருக்கட்டும், நம்ம ஃபர்தராக ப்ரொமோஷனுக்கு இந்த ஆர்டிஇ சட்டம் கொண்டு வரப்பட்டது எதுக்கு? இதில் வந்து இந்த கேஸை பொறுத்த, இந்த வழக்கை பொறுத்தளவில் ரெண்டே ரெண்டு விஷயந்தையும் எடுக்கணும், வாதாடணும். இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்னு ஒன்று கொண்டு வரப்பட்டதே புதிதாக நியமனம் செய்யப்படக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை போதிக்கின்ற இந்த ஆசிரியர்களை தேர்வு செய்து பள்ளிக்கு பணியமர்த்துவதற்கு இதை பயன்படுத்தணும். அவ்வளோதான். புதிதாக ஆசிரியர் தேர்வு செய்வதற்காக மட்டுமே இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு. இதில் எங்கே வந்துச்சு, எங்கே முளைச்சிச்சுன்னு தெரியல. இதில் எல்லாமே தப்பு தப்பாக நடந்திருக்கு. இதை அங்கே கரெக்டான வக்கீலை கொண்டு போய் வக்கீலை பிடிச்சி அந்த வக்கீல் மூலமாக போனால்தான் அங்கே ஜெயிக்க முடியும். இதுக்காகத்தான் நம்ம உச்சநீதிமன்றத்தின் மிக முக்கியமான வழக்கறிஞர் கபில் சிபல் அவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா தற்போது ராஜ்யசபா எம்பியாக இருக்கார். அந்த சேம்பரோட, அந்த லாயர் சேம்பரோட பிரசிடெண்ட்டாகவும் இருக்கார். இதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படி அங்கே உச்சநீதிமன்றத்தில் அவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர் அவர் கொண்டு போகும்போது நமக்கு அது நல்லா சக்ஸஸ் ஆகும். ஆனால் அவரை பிடிக்கணும், அவர் வாதாடணும் அப்படின்னா நிறைய செலவுகள் ஆகும், செலவினங்கள் ஆகும். இதெல்லாம் நீங்கள் உணரணும். அதுக்கு இவ்வளவு செலவழித்து நீங்கள் வந்து அந்த இதை அப்ளை பண்ணுறதுக்கு 1200 1300 ரூபா செலவழிச்சிருக்கீங்க. அது மெட்டீரியல் வாங்குறது 1000 2000 செலவழித்து படிக்காமத்தான் அது படிக்க முடியாது. ஏன்னா படிக்கிறதுக்கு நேரம் எங்கே உங்களுக்கு கொடுக்குறாங்க? காலையில் போயிட்டு சாயந்தரம் வரைக்குமே அவ்வளோ கஷ்டப்பட்டு கிளாஸ் எடுத்து உங்களுக்கு சக்கையாக புழிஞ்சுதான் நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க. அதுக்கு பிறகு உங்களால் அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உடல்நிலை ஒத்துழைக்குமா? அதெல்லாம் யோசிக்கணும். எவ்வளவு இடர்பாடுகள், குடும்ப சூழ்நிலைகள், இதெல்லாம் எத்தனையோ இருக்குது. அப்போ இவ்வளவு கஷ்டத்துக்கு இடையில் அதை வந்து படித்து பாஸ் பண்ணுறதுங்கிறது நடக்காத ஒரு சூழல். இது தேவையில்லாத ஒரு அமைப்பும் கூட. ஏற்கனவே பாடம் நடத்திக்கிட்டு இருக்கோம். தற்போது இப்போ 2012இல் இம்ப்ளிமெண்ட் பண்ணதாக வச்சுக்கிருவோம். 2010இல் அவங்க கொடுத்த டேட்டாவே வச்சுக்கிருவோம். 2010லேருந்து இப்போ 2025, 15 வருஷமாக ஆசிரியர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தகுதி இல்லாத ஆசிரியர்கள் கொண்டுதே மாணவர்களுக்கு பாடம் நடத்திருக்கீங்களா? கேள்வி அதான். இன்னும் 2 வருஷம்ன்றீங்க. அப்போ 2 வருஷமும் தகுதி இல்லாமல் மாணவர்களை வந்து தகுதி இல்லாத ஆசிரியர்கள் கொண்டு உருவாக்கிடலாமா? ஏன் இப்போயே எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்பு? சிபிஎஸ்சி ஸ்கூலு, மெட்ரிக் ஸ்கூலு, எல்லா ஸ்கூல்லையும் 1வது முதல் 8வது வகுப்பு வரை போதிக்கக்கூடிய, 1வது இவங்க சொல்கிற மாதிரி 1வதுலேருந்து 10வது வரைக்கும் போதிக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் வீட்டுக்கு அனுப்பிட்டு ஸ்கூலையும் இழுத்து மூடிட்டு பேசாமல் இருங்க. அடுத்து எல்லாம் தகுதியான பிறகு அதுக்கப்புறமா ஸ்கூலை ரன் பண்ணுங்க. மாணவர்கள்லாம் வீட்டில் இருக்கட்டும், படிக்காமல் வீட்டில் இருக்கட்டும்.
அதெல்லாம் சரியாக வரும். தகுதி இல்லாத ஆசிரியர்களை வச்சு ஏன் பாடம் எடுக்கிறீங்க? அவனுடைய எதிர்காலம் என்ன ஆகுது, மாணவருடைய எதிர்காலம்? இதெல்லாம் வந்து மாண்புமிகு உச்சநீதிமன்றம் யோசிக்கலை. யோசிக்கணும்ல. மாணவருடைய எதிர்காலத்தை யோசித்து இப்படி இல்லை தீர்ப்பு சொல்லியிருக்கணும், எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்ப சொல்லியிருக்கணும். அப்போ இதை எதிர்த்து நம்ம போராடுறோம். இதுக்கு ஒரு நிதி ஆதாரம் இருந்தால் தான் நம்ம வந்து கபில் சிபல் போன்ற பெரிய வழக்கறிஞர்களை நம்ம பிடிச்சி நம்ம அதுக்கு அந்த கேஸுக்கு உட்கார வைக்க முடியும், வாதாட நம்ம ரெடி பண்ண முடியும். அந்த சூழ்நிலை இருக்குது. தமிழக அரசு ஏனோதானதான் போக போகிறாங்கிறத அவங்களுடைய நடவடிக்கையை அழகாக காமிக்குது. ஏனோதானதே சும்மா மறுசீராய்வு மனு யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, மற்ற மாநிலங்கள் வந்து எல்லாம் போயிட்டாங்க மாநில அரசுகள், அப்போ நம்ம போகலைன்னா நம்மளை தப்பாக பேசுவாங்கங்கிறதுக்காண்டி போயிருக்கு. அப்படித்தான் தோணுது. நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ போயிருக்கு, மறுசீராய்வு மனு போயிருக்குன்னா அது 2 வருஷம் கழித்து தீர்ப்பு வழங்கினாலும் அந்த 2 வருஷத்துக்கும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வழக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நமக்கு ஏதாவது ஒரு போடுறாங்க, நம்மளுடைய இப்போ எம்ஃபில் இன்க்ரிமெண்ட் வாங்கினது தப்பு செஞ்சது அதுன்னு சொல்லி நமக்கு ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா கோர்ட்டில் போய் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டோம்னா அது கோர்ட்டில் தீர்ப்பு வரந்தாண்டியும் அது இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். தமிழக அரசே நேரடியாக போனதுனால தமிழக அரசு அதை ஃபாலோ பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. எப்போ தீர்ப்பு வருதோ அந்த தீர்ப்பு வரந்தாண்டியும் இதை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தீர்ப்பு வந்த நாளில் இருந்ததே அது கணக்கு. அப்போ ஏன் அவசரப்படணும்? தீர்ப்பு வரட்டுமே. அதுக்கிடையில் இவங்க அவசரமாக அவசர கதியில் ஒரு ஜீவோ அரசாணையை வெளியிட்டு ஜனவரி மாதமே எக்ஸாம் வைக்கிறோம். ஏன் எக்ஸாம் வைக்கிறீங்க? அப்போ நீங்கள் மறுசீராய்வு மனு வந்து உருப்படியாக போக போகிறதில்ல, தெளிவாக போகிறதில்ல, ஏனாதானு போகிறீங்கிறத தெளிவாக வெளிக்காமிக்குது. அதனால தான் அந்த அரசாணையை நம்ம வந்து திரும்ப பெற சொல்லி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறோம் அடுத்த வாரம் சென்னையில். இது தவறான விஷயம் இல்லையா? வெறும் அரசாணையை வெளியிட்டு பேசாமல் அடுத்த தீர்ப்பு வந்த பிறகு ஒரு தேதியை குறித்து சொல்கிறா கூட பரவாயில்லை. உடனே தேதி ஜனவரி மாதமே ஒரு எக்ஸாமு, அடுத்து ஒரு எக்ஸாமு, அடுத்து ஒரு எக்ஸாமு, ஏன் என்ன அவசரம்? மறுசீராய்வு மனு போயிருக்கீங்க, அதுக்கு தீர்ப்பு எப்போ இன்னும் வந்து கேஸே நம்பராக இருக்குது, இன்னும் வந்து எப்போ வந்து அதை வந்து இதுக்கு வருது அப்படின்னே தெரியல. அப்போ அது எப்போ வந்து அதுக்கு பிறகு தீர்ப்பு எப்போ ஆகி தீர்ப்பு ஆன பிறகு அதுக்கு பிறகுல நீங்கள் முடிவெடுக்கணும். எதுக்கு அவசரப்படுறீங்க? இப்போ எழுதுங்க அப்போ எழுதுங்கன்னு ஏன் சொல்லணும்? அப்போ இதெல்லாம் வந்து இதை எதிர்த்து நம்ம வந்து மேலே போகிறோம். ஆக அனைத்து ஆசிரியர் சொந்தங்களும் இதில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து இந்த 1,76,000 பேரும் படுத்து தூங்காமல், அதாவது மனதளவில் எல்லாமே நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக இல்லாமல் இருக்கிறீங்க, குழப்பமாக இருக்கீங்க, என்னமோ ஏனாதானன்னு இருக்கீங்க. அதே நல்லா சொல்லுவேன் நான். ஏன்னா உங்களுக்காக, உங்கள் பிரச்சனைக்காக ஒரு கூட்டமைப்பு, ஒரு கூட்டு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டாச்சு. அதன் மூலமாக 2 மறுசீராய்வு மனுக்கள் போடப்பட்டாச்சு உச்சநீதிமன்றத்தில். வேறு ஏதாவது உங்கள் சங்கங்கள் போட்டுச்சா? போடலை. ஆனால் எதுக்குமே உங்கள்கிட்ட பதில் இருக்காது. ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவீங்க, சம்மந்தமில்லாமல் ஒரு காரணத்தை சொல்லுவீங்க. நான் அந்த சங்கத்தில் இருக்கேன், எல்லாரும் தான் சங்கத்தில் இருக்கேன். இப்போ நாங்களும் தான் சங்கத்தில் இருக்கோம், மாவட்ட தலைவராக இருக்கோம். எதுக்கு இதில் வர்றோம்? இதில் வந்து நம்ம ஒரு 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 பிரச்சனை தீர்வு அடைஞ்சோன்னே மறுபடியும் நம்ம சங்கத்தில் சர்வேல் பண்ண போகிறோம். அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாதே. நம்ம பிரச்சனையை தீர்க்கிறது தானே இதில் போகணும். அப்போ இப்போ ஜாக்பாட் அமைப்பின் வாட்ஸ்அப் குரூப் வந்து ஒவ்வொரு மாவட்டந்தோறும் ஏற்படுத்தப்பட்டாச்சு. அந்த ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த ஜாக்பாட் அமைப்பில் மொதல் வேலையாக அதை நீங்கள் சேருங்க. காரணம் சொல்லக்கூடாது. காரணம் சொன்னால் பெரிய தப்பு. நீங்கள் ஆசிரியர்களாக வேலை பார்க்குறதுக்கே வந்து உங்களுக்கு இது இல்லை. நல்லா யோசிச்சுக்குங்க. நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு 1,76,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம். நமக்குன்னு ஒரு கூட்டமைப்பு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து அதில் வந்து ஒரு ஒவ்வொருத்தரும் மினிமம் 2000 ரூபா போடணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். நீங்கள் 2000 ரூபா போட வேண்டாம், 1000 ரூபா போட வேணாம், ஒத்த ரூபா கூட போட வேணாம். மொதல் கூட்டு இயக்கத்தில் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்றதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எல்லா விஷயத்தையும் நீங்கள் கேதர் பண்ணிக்கலாம்ல. ஏன் வெட்ட நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருக்கீங்க? என்ன இப்போ தமிழக அரசு என்ன சொல்லிருச்சு? இப்போ வரைக்கும் ஒன்றும் சொல்லலையே. உங்கள் சங்கந்தான் என்ன சொல்லிருச்சு யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் யோசித்து எந்த விதமான நெருடலும் இல்லாமல் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் அனைத்து ஆசிரியர் சொந்தங்களும் இந்த இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், பாதிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் அனைவரும் ஜாக்பாட் அமைப்போட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குரூப்பு ஓப்பன் பண்ணப்பட்டதில் உடனே இணையணும். நீங்கள் இணைஞ்சிருங்க. உங்களுக்காக ஒரு அமைப்பு சார்ந்து போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்காக நாங்கள்லாம் இருக்கிறோம். எங்களுடைய வழிநடத்தி அதை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு அதுக்கு நீங்கள் இந்த ஜாக்பாட் அமைப்போட மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு முருகன் அவர்கள், திரு ஆரோக்கியதாஸ் அவர்கள், இந்த ரெண்டு பேரையும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் தெரியும் உங்களுக்கு, எல்லாம் தெரியும், பார்ப்பீங்க. எட்ட நின்று வேடிக்கை பார்க்குறதே ஆசிரியர் சமுதாயத்தோட ஒரு அற்புதமான அமைப்பாக போச்சு. இந்த மாதிரியே ஒரு குணத்தை வந்து கைப்பிடிச்சு வச்சுருக்காங்க. எட்ட நின்று வேடிக்கை பார்க்குறதவே வேலையாக வச்சுருக்கக்கூடிய ஒரு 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 அரசு உத்தியோகம் எதுன்னு கேட்டிங்கன்னா அது ஆசிரியர் உத்தியோகம் தான். ஏன்னா எனக்கு நல்லா தெரியும். எட்ட நின்று வேடிக்கை பார்க்குறீங்க எல்லாமே, எதுக்கு எடுத்தாலும் சரி எட்ட நின்று நீங்கள் வாட்டு நீங்கள் எல்லாம் போராடி எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க, நாங்கள் சொகுசாக உட்காந்துக்கிட்டு அதை அனுபவிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு கேரக்டரை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க. அது தவறு. அது என்ன கேரக்டர்னு தெரியல எனக்கு. எல்லாம் ஒரு ஏதாவது ஒரு இது நீங்கள் ஜஸ்ட்டு உடனே வந்து என்ன செய்யணும், ஜாக்பாட் அமைப்பில் உடனே இணையணும். ஜாக்பாட் அமைப்பு முடிஞ்சு பத்தலை சொல்லி அடுத்த ஒரு அமைப்பை அடுத்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாம் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? உடனே வந்து அதில் சேரணும். உங்களுடைய நிதி ஆதாரம் இதுக்கு ரொம்ப முக்கியம். கபில் சிபல் போன்ற பெரிய லாயரை நம்ம பிடிச்சி நம்ம வாதாட வைக்கணும். நம்மளுடைய இந்த வழக்கில் வாதாட வைக்கணும்னா அதிகமான நிதி தேவைப்படும். அது ஒரு தடவை அவங்க வந்து அப்ரோச் பண்ணி வர்றதுக்கே, ஒரு தடவை வந்து அட்டமெண்ட் போடுறதுக்கே 10 லட்ச ரூபா கொடுக்கணும். நீங்கள் அதெல்லாம் உங்களுக்கு தெரியணும். அதில் நீங்கள் போய் வாட்ஸ்அப்பில் போய் அதை கூகுளில் போய் நீங்கள் தேடுங்க, அப்போ தெரிஞ்சுக்கிறீங்க. அவங்க ஒரு தடவை வந்து ஆஜராகணும்னா அவங்களுக்கு இவ்வளவு தேவைப்படுது. அவ்வளோ பெரிய லாயரு அவங்கெல்லாம் வந்து ஆஜரானாங்கன்னா அந்த கேஸு நமக்கு சாதகமாக கண்டிப்பாக நமக்கு சாதகமாக தீர்ப்பாகுங்கிறத நீங்கள் உணரணும். ஏன் வேடிக்கை பார்க்குறீங்க? இந்த நான் இப்போ போட்டிருக்கேன், இப்போ போடுறேன், இந்த யூடியூப் வீடியோ போடுறேன். இந்த யூடியூப் வீடியோவை என்ன செய்யணும் நீங்கள்? ஆக்சுவலாக வெறும் 2000 பார்த்தேன், 1000 பேர் பார்த்தேன், என்ன அர்த்தத்தில்? 1,76,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. எல்லாம் பார்த்து தொலைய வேண்டியதானே? இதில் என்ன இருக்குது உங்களுக்கு? ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? ஏன் பார்க்க மறுக்கிறீங்க? இதெல்லாம் பார்த்து ஃபார்வேர்ட் பண்ணணும்ல, எல்லா குரூப்புக்கும் ஃபார்வேர்ட் பண்ணணும்ல, எல்லா குரூப்புக்கும் ஃபார்வேர்ட் பண்ணணும். எல்லாம் அந்த ஜாக்பாட் அமைப்பில் ஏதாவது ஒரு இந்த மாதிரி சேர்றதுக்கு ஒரு லிங்க் அனுப்புனா அந்த லிங்க்கை எல்லாத்துக்கும் ஃபார்வேர்ட் பண்ணணும். அந்த லிங்க் மூலமாக எல்லோரும் உடனடியாக சேரணும். ஏன் இது என்னமோ சம்மந்தம் இல்லாத மாதிரி எவ்வளோ ஒருத்தன் போராடுறான், அதுக்கே எங்களுக்கு அது நான் வேறு அமைப்பில் இருக்கேன். எந்த அமைப்பில் இருக்கீங்க நீங்கள்? இப்போ பிரச்சனை உங்களுக்கா அந்த அமைப்புக்கா? உங்கள் அமைப்புக்கு இல்லை பிரச்சனை, உங்களுக்கு, எனக்கு, என்னை போன்ற உங்களை போன்ற ஆளுகளுக்கு தான் பிரச்சனையே. அப்போ நமக்கு பிரச்சனைனா நம்ம தான் போகணும், நம்ம தான் அந்த அமைப்பில் போய் சேரணும். அந்த ஒரு உணர்வு உங்களுக்கு எப்போ வருதோ அப்போ தான் ஜெயிக்க முடியும். நம்மளுக்கு வயிற்று வலின்னா டாக்டரை போய் நம்ம தான் பார்க்கணும். டாக்டர் வந்து நம்மளை பார்க்க மாட்டார். ஸோ உடனடியாக நீங்கள் இந்த இதை லேட் பண்ணாமல் டிலே பண்ணாமல் போய் சேருங்க. ஜாக்பாட் அமைப்பில் வந்து சேருங்க. அதுக்கு பிறகு ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நிதி ஆதாரம் கொடுக்கறதுக்கு, நிதி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லாட்டியும் என்ன நடக்குதுங்கிறதாவது உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறவங்கல்ல. உங்களை கட்டாயப்படுத்தி அந்த நிதியை வந்து கேட்டு அதை வந்து பெறணுங்கிறது ஒரு நோக்கம் கிடையாது. அது நீங்கள் நிதியே கொடுக்கலைனாலும் நீங்கள் ஜாக்பாட் அமைப்பில் சேர்றதுல என்னையா பிரச்சனை? சேர்ந்துட வேண்டியதானே.
நான் இந்த அமைப்பில் இருக்கேன், அந்த அமைப்பில், தயவு செய்து இனிமேல் அந்த வார்த்தையை பேசாதீங்க. இது நம்மளுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை. இதில் அமைப்புக்கு இதுக்கு அமைப்புக்கும் இந்த பிரச்சனைக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாது. அதை யோசிக்கணும். நம்மளை போய் அதில் போய் சேர்த்து நம்ம அமைப்புன்னாங்கன்னா போச்சு. நீங்கள் அமைப்பெல்லாம் தாண்டி நீங்கள் இடைநிலை ஆசிரியர்களாக இருக்கட்டும், 6 முதல் 8ஆம் வகுப்பு வரைக்கும் போதிக்கின்ற பட்டதாரி ஆசிரியர்களாக இருக்கட்டும், 1 முதல் 8ஆம் வகுப்பு வரைக்கும் போதிக்கின்ற இடைநிலை ஆசிரியர்களாக இருக்கட்டும், எல்லாம் வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும், இதில் இறங்கி உடனே ஜாப் கார்டு அமைப்பில் சேர்ந்து இதில் வந்து உடனே பயனடையணும். இதை ஒரு தீவிரமான ஒரு இதாக கொண்டு போனோம் அப்படின்னாத்தே நம்ம அடுத்த வாரம் நடக்கக்கூடிய ஒரு பெரிய மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும் சென்னையில். நீங்கள் அதை புரிஞ்சுக்கிறணும். இம்மிடியட்டாக செய்யுங்க. நன்றி, வணக்கம்.